Hello friends, இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டருக்கான புதிய புக்கிங் விதிமுறைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். புதிதாக அறிவிக்கப்பட்ட வீட்டு உபயோக எல்பிஜி சிலிண்டர் புக்கிங் விதிமுறைகள் படி நீங்கள் வந்து தொலைபேசி மூலியமாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ இல்லை ஆண்ட்ராய்டு ஆப் மூலியமாகவோ எதுலேருந்து வேணாலும் நீங்கள் வந்து கேஸை புக் பண்ணிக்கலாம். நீங்கள் கேஸ் புக் பண்ணோன்னு உங்கள் செல்லுக்கு ஒரு ஓடிபி மெசேஜ் வரும். அந்த ஓடிபியை வந்து நீங்கள் சிலிண்டர் டெலிவரி பண்ணுறவர்கிட்ட டெலிவரி பண்ணுற சமயத்தில் அந்த ஓடிபியை கொடுத்தீங்கன்னா தான் இனிமேட்டு சிலிண்டர் டெலிவரி பண்ணுவாங்க புதிய விதிமுறைகளின்படி. புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ள விதிமுறைகளின்படி இண்டேன் கேஸ் சிலிண்டர் எப்படி புக் பண்ணுறதுங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். புதிய விதிமுறைகளின்படி இண்டேன் கேஸ் புக் பண்ணுறதுக்கு ஆல் இண்டியா முழுக்க இந்த ஒரே ஐவிஆர்எஸ் நம்பர் தாங்க. உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பர்லேருந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி பழைய முறைப்படியே நீங்கள் வந்து இண்டேன் கேஸை ஐவிஆர்எஸ் முறைப்படி புக் பண்ணிக்கலாம். நீங்கள் புக் பண்ணி முடித்தோன்னே உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அதை நீங்கள் டெலிவரி பண்ணுறவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா சிலிண்டர் டெலிவரி பண்ணிடுவாங்க உங்களுக்கு. இது இல்லாமல் நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் ஆண்ட்ராய்டு ஆப் மூலியமாகவும் சிலிண்டர் புக் பண்ணிக்கலாம். இதுதாங்க இண்டேன் கேஸ் புக் பண்ணுறதுக்கான வெப்சைட். இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா நீங்கள் கேஸ் ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து எடுத்துக்கோங்க. இந்தியன் ஆயில் ஒன்கிற இந்த ஆப்பை யூஸ் பண்ணியும் நீங்கள் கேஸ் சிலிண்டர் வந்து புக் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் பேமெண்ட் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம், அந்த ஆப் மூலியமாகவும் பே பண்ணிக்கலாம். கேஸ் சிலிண்டர் டெலிவரி பண்ணுறவர்கிட்ட தான் பே பண்ணணுங்கிற அவசியம் இனிமேட்டு கிடையாது. இந்த ஆப் பார்த்தீங்கன்னா கூகுள் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஆப் ஸ்டோர் எல்லாத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்தியனுக்கு அடுத்தது வீடுகளில் அதிகமாக பயன்படுத்துகிற எல்பிஜி சிலிண்டர் பார்த்தீங்கன்னா பாரத் கேஸ். அவங்களோட புக்கிங் சிஸ்டத்துலேயும் சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டாந்துருக்காங்க புதிய விதிமுறைகளின்படி. அது என்னென்னங்கிறத இப்போ பார்ப்போம். நீங்கள் பாரத் கேஸ் புக் பண்ணோம்னா ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டிருக்க இந்த ஐவிஆர்எஸ் நம்பருக்கு உங்கள் ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர்லேருந்து கால் பண்ணி ஐவிஆர்எஸ் சிஸ்டம் மூலயமா சிலிண்டர் புக் பண்ணிக்கலாங்க. இது ஆல் இண்டியா முழுக்க ஒரே நம்பர் தான். பழைய நம்பர் வந்து இனிமேட்டு செயல்படாது. இந்த புதிய நம்பர் தான் நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து கேஸ் புக்கிங் பண்ணுறதுக்காக பயன்பாட்டில் இருக்குது. இதுதாங்க பாரத் கேஸ் புக் பண்ணுறதுக்கு ஆனால் அவங்களோட வெப்சைட். இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி நீங்கள் சிலிண்டர் புக் பண்ணிக்கலாம். உங்களோட சிலிண்டருக்கான பேமெண்ட்டையும் நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து எடுத்துக்கோங்க.
இதுதாங்க பாரத் கேஸோட மொபைல் அப்ளிகேஷன். இது மூலியமாகவும் நீங்கள் சிலிண்டர் புக் பண்ணிக்கலாம், பேமெண்ட்டும் ஆன்லைனில் இது பண்ணிக்கலாம். இந்த ஆப் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஆப் ஸ்டோர் ரெண்டுலேயுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் வீடுகளில் அதிகமாக யூஸ் பண்ணுற கேஸ் சிலிண்டர்னு பார்த்தீங்கன்னா இண்டேன் மற்றும் பாரத் கேஸ் இது ரெண்டும் தான். அதனால தான் நம்ம வீடியோவில் இந்த ரெண்டு கேஸை மட்டும் எடுத்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். மற்றபடி commercial gas cylinder booking system வந்து பழைய முறைப்படி தாங்க இருக்குது. அதில் எந்த மாற்றங்களும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. மேலும் இது புது புது அப்டேட்ஸ், வீடியோவை பற்றின அப்டேட்ஸுங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டர் பேஜுகளை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.